Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஸ் ரோடு மேலே அமைந்துள்ள 2 ஏக்கர் முதல் 3 ஏக்கர் வரை இந்த இடத்துல லேண்டு வந்து தோட்டம் வாங்கிக்கலாங்க. இது பஸ் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாமக்கல் மாவட்டம் மெட்டாலா அடுத்த முள்ளுக்குறிச்சி செல்லும் சாலைக்கு அருகில் அமைந்துள்ளது. இது வந்து அடிக்கடி பஸ் ரோடுங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லேண்ட் ஓனருக்கு 10 to 12 ஏக்கர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு 2 ஏக்கர் முதல் 3 ஏக்கர் வரைக்கும் நம்ம இதில் கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. போர் வசதியோட Free EB service வசதியோடு கொடுத்துட்றாங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா முழுவதும் பார்த்திங்கன்னா இப்போது வாழைத்தோப்பு இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா நல்லா காப்புல உள்ள மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 30 to 35 மரங்கள் இருக்குது. இதில் வந்து வாழை மரங்கள் பார்த்திங்கன்னா வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது செவ்வாழை இருக்குது, பூவன் வாழை இருக்குது, தேன் வாழை இருக்குது. அது மாதிரி தென்னை மரம்லாம் சூப்பராக நல்லா காப்பு, அருமையான காப்போடு இருக்குது. பாருங்கள் மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மற்றபடி ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. நம்ம அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு லேண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது. மற்றபடி மாமரங்கள் இருக்குது. ஒரு 4-5 மாமரங்கள் இருக்குது. கொய்யா கன்றுகள் வச்சுருக்காங்க. தற்போது கொஞ்சம் கத்திரி செடிகள் இருக்குது. நல்ல தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாமக்கல் மாவட்டத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு 2 ஏக்கரும் போதும்னாலும் வாங்கிக்கலாம், 2.5 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், 3 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இவங்க லேண்ட்லேருந்து கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நமக்கு ஓரளவுக்கு சதுரமாக பார்த்து கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் ரோடு ஓரத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புளிய மரம் இருக்குது. புளிய மரத்துலேயும் பார்த்திங்கன்னா காப்பு சூப்பராக இருக்குங்க. மற்றபடி மண் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா செம்மண் சாயிலில் இருக்குது. அருமையான மண்ணுங்க. இதனுடைய ஒரு ஏக்கர் விலை நிலவரம் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதுனாலும் 2 ஏக்கருக்கு மேலே எவ்வளோனாலும் வாங்கிக்கலாம். இடம் நல்லா ஒரு அமைப்பாகவும் இருக்குது. ரோடு பாயிண்ட்டுங்க. வீடு வசதி எதுவும் இல்லைங்க, நம்ம தான் கட்டிக்கணும்.
மற்றபடி இடம் நல்லா பசுமையாக அருமையாக இருக்குது. அது மாதிரி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குற வியூவர்ஸும் ஏற்கனவே சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அதுமாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி நம்ம சப்ஸ்கிரைபருது வியூவர்ஸ் யாராவது லேண்டு சேல் பண்ணணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். மற்றபடி நம்மக்கிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுனாலும் கால் பண்ணுங்கள். நிறைய லேண்ட் இருக்குது, பார்த்துட்டு நல்ல முறையில் வாங்கிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.